அதனால் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறார்கள். குரு பெயர்ச்சிக்கு ஆலங்குடியில ஏழு லட்சம் பேரு, வேற வழி இல்ல. குரு நினைத்தால், குரு பார்த்தால் கோடி நன்மை, பார்க்கலன்னா எல்லாம் போயிடுமேங்கிற பயம்தான் நடுவர் அவர்களே. அதாவது வரலட்சுமி விரதம்லாம் நம்ம வீட்டுல பெண்கள் இருப்பாங்க, வரலட்சுமி விரதம், காரடையா நோன்புலாம், இதெல்லாம் ஏன் தெரியுமா நடுவர்களே?
புருஷன் நல்லா இருக்கணும்.
ஆ, தாம் புருஷன் ரொம்ப ஆயுளோட ரொம்ப நாள் இருக்கணும், யமன் கிட்டேருந்து எப்படியாவது காப்பாத்திடணும், யமன் கிட்டேருந்து காப்பாத்தி நம்ம வச்சு கொள்ளணும், வேற ஒண்ணும் இல்ல. யமன் கிட்டேருந்து காப்பாத்தி, ஏன்னா அது நம்ம ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டியை நான் தான் வச்சு டெய்லி டெய்லி கொள்ளணுமே தவிர வேற எவனுக்கும் அந்த உரிமையை தரக்கூடாது நடுவர்களே.
எமன்கிட்டேருந்து தப்பிச்சிடலாம், உமன்டேருந்து தப்பிக்கவே முடியாது.
நடுவர்களே, இப்ப பக்தியெல்லாம் பேசினாங்க நடுவர்களே. ஒரே ஒரு சந்தேகம் எனக்கு, இறைவனை சந்தோஷப்படுவதற்காக, இறைவனை சந்தோஷப்படுத்துவதற்காக இறைவனை வழிபடுகிறார்களா, அவரவர்களுடைய சந்தோஷத்திற்காக இறைவனை வழிபடுகிறார்களா? கரெக்டா சொல்லுங்க நடுவர்களே.
இ- அவரவர் சந்தோஷத்துக்கு தான் இறைவனை வழிபடுறாங்க.
அப்ப இறைவன் மீது பக்தியாக இருக்கிறேன் என்பது பொய்தானே நடுவர்களே? அதாவது அரச பக்தி இருந்தது, குரு பக்தி இருந்தது, பதிபக்தி இருந்தது.
பார்த்தீங்களா?
அரச பக்தி என்பது அந்த நாட்டின் மன்னவனுக்காக அந்த நாட்டு மக்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று இருந்தார்கள். அது அரச பக்தி. இன்று ஏதாவது இருக்கிறதா? இந்த கையில் காசை வாங்கி கொண்டு இங்கே ஒரு குத்து, அங்க ஒரு குத்து, முடிஞ்சு போச்சு. அரச பக்தி காலி. குரு பக்தி ஒன்று இருந்தது. நீங்கள் தான் சொன்னீர்கள், எத்தனையோ பேருக்கு ஏணியாக இருந்திருக்கிறேன். உங்கள் ஏணிப்படியில் ஏறியவர்கள் எத்தனை பேர் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? குரு பக்தி காலி. நடுவர் அவர்களே, பதிபக்தி ஒன்று இருந்தது. கணவன் மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் அன்பு செலுத்தியார்கள். இன்று இருக்கிறதா? அதாவது அனுராதா மேடம் பேசும்போது சொன்னாங்க, ஏதோ விபூதி பாக்கெட்டை வாங்கிட்டு புருஷன் ஓடுறாரு, ஓடணும் வந்தானான்னு தெரியல நடுவர் அவர்களே. இன்று எல்லாம் மாறி போய் பயம் கலந்த பக்தி தான் இருக்கிறது நடுவர் அவர்களே. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பக்தி என்பது இந்த காலத்தில் இல்லை என்பதுதான் என்னுடைய வாதமே தவிர, தேவாரமும் திருவாசகமும் இருந்தது உண்மைதான். தேவாரம் பாடவும் திருவாசகம் பாடவும் மணிவாசக பெருமான் இருந்தது என்பது உண்மைதான். இன்று யாரும் இல்லை என்பதுதான் என்னுடைய வாதம் நடுவர்களே. இந்த இறைவனுக்கு நிகரான அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவர் அப்பர் பெருமான். அந்த அப்பர் பெருமான் திருஞான சம்பந்தர் சீர்காழியிலிருந்து மதுரைக்கு கிளம்பும் போது நான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது கூட அப்பர் பெருமான் இருக்கார். அப்ப அப்பர் பெருமான் சொல்றாரு, குழந்தாய், நாளும் சுபிக்ஷா பேசின மாதிரி நாளும் கோளும் சரியில்லை, நம்ம இன்னொரு நாளைக்கு நாளும் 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 கோளும் நமக்கு சாதகமாக இருக்கும் என்று செல்லலாம் என்றார். இறைவனுக்கு நிகரான நாயன்மார்களில் முக்கியமான நால்வரில் ஒருவனான அப்பர் பெருமானுக்கே அந்த நாளுக்கும் கோளுக்கும் பயம் இருந்திருக்கிறது நடுவர்களே. அதாவது அன்னைக்கு ஏழாம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இருந்தார்கள்.
எட்டாம் நூற்றாண்டில் சுந்தர பெருமான் இருந்தார். ஒன்பதாம் நூற்றாண்டில் மாணிக்க வாசகர் இருந்தார். பத்தாம் நூற்றாண்டில் பட்டினத்தார் இருந்தார். பதினோராம் நூற்றாண்டில் சேக்கிழ பெருமான் இருந்தார். பனிரெண்டாம் நூற்றாண்டில் கம்பநாட்டாளர் இருந்தார். பதிமூணாம் நூற்றாண்டில் மெய்கண்டத்தேவர் இருந்தார். பதினைந்தாம் நூற்றாண்டில் அருணகிரிநாதர் இருந்தார். பதினெட்டாம் நூற்றாண்டில் நமது வள்ளல் பெருமான் அவர்கள் இருந்தார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பாம்பன் சுவாமிகள் இருந்தார். நமது வாரியார் சுவாமிகள் வர இருந்தார். இருபதாம் நூற்றாண்டிற்கு பிறகு எந்த பக்தியாளர்களும் இல்லை நடுவர்களே, எந்த பக்தி இலக்கியங்களும் படைக்கப்படவில்லை. இன்றைய மனிதர்களிடம் பக்தி இல்லை என்பதுதான் என்னுடைய வாதம் நடுவர்களே. ஆகவே இறைவாக இன்றைய வெள்ளை சட்டையும் வெள்ளை வேட்டையும் கட்டுக்கொண்டு கலர்களாக நெத்தியில் பொட்டு வைத்துவிட்டு நமது செல்வம் குறையக்கூடாது, நமது பேரும் புகழும் குறையக்கூடாது என்பதற்காக கையில் கயிறு கயிறாக கலர் கலராக கயிறு கட்டிக்கொண்டு இன்றைய இறைவனை நோக்கி படையெடுப்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் நடுவர்களே. பக்தி என்பது இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கும் ஆசை. ஆனால் இன்றைய மனிதர்களிடம் அந்த பக்தி குறைந்து பயத்தினால் தான் இறைவனை வழிபடுகிறார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நல்லதொரு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. இன்றைய பட்டிமன்றத்தினுடைய சூப்பர் ஸ்டார் அண்ணன் செல்வாஸ் நடராஜன் அடி பிச்சு உதறிட்டாரு. அதாவது இன்றைய பட்டிமன்றம் உண்மையில் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வு. அன்பு சகோதரி அனுராதா ஆரம்பித்து வைத்து அண்ணன் செல்வாஸ் நடராஜன் அவர்கள் முடித்து வைத்த விதம், நானும் அவரும் சுமார் ஒரு ஆறு பட்டிமன்றம், ஏழு மொத்தமாக பார்த்தால் ஆறு பட்டிமன்றம், இரண்டு இலக்கிய நிகழ்வுகள் சந்தித்திருப்போம். இது போன்று அவருடைய பேச்சை நானே கேட்டதில்லை. மிரட்டி இருக்கிறார், கருத்துக்களால் மிரட்டி இருக்கிறார், உண்மையால் மிரட்டி இருக்கிறார். இப்பொழுது தீர்ப்புக்கான நேரம்.